Pray for further merging of 12 public sector banks not necessary to compete top 100 global banks and allow the banks to grow naturally by fast track reforms, not by forced merger in India. இந்த ஆர்டிக்கிள் எஸ். கல்யாணசுந்தரம் ஓய்வு பெற்ற வங்கியாளர் அவர்களால் 3 நவம்பர் 2025 Hindu Tamil திசை வணிக வீதியில் மிக சிறப்பாக எழுதப்பட்டுள்ளது. நான் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களுக்கும் ஹிந்து தமிழ் திசை நாளிதழுக்கும் நன்றி சொல்கிறேன். ஏற்கனவே 12 பப்ளிக் செக்டார் பேங்கை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அதில் 2 பேங்க் இன்டர்நேஷனல் லெவலில் ஸ்டாண்டர்டாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னும் அதை 3 பேங்காக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இவைகள் தடுக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து இந்த கட்டுரையை நான் வாசிக்கிறேன். ஒட்டுமொத்த வர்த்தகம், சந்தை மதிப்பு, சொத்து மதிப்பு அடிப்படையில் உலக அளவில் முன்னணியில் உள்ள 100 வங்கிகளில் இந்தியாவை சேர்ந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 43வது இடத்தையும் HDFC 73 இடத்தையும் உள்ளன. இந்த சூழ்நிலையில் 2047 வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கு உலகின் 20 முன்னணி வங்கிகளில் குறைந்தது 2 இந்திய வங்கிகளாவது இடம்பெற வேண்டும் என்று மத்திய அரசு கருதுகிறது. இதற்காக நாட்டில் உள்ள சிறிய பொதுத்துறை அரசு வங்கிகளை பெரிய வங்கிகளுடன் மீண்டும் ஒருங்கிணைக்க மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. 3 அல்லது 4 பெரிய பொதுத்துறை வங்கிகளை மட்டும் வைத்துக்கொண்டு மீதமுள்ள சிறிய வங்கிகளை இணைக்கவோ அல்லது தனியார் மயமாக்கவோ செய்யலாம் என நிதி ஆயோக் அமைப்பு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. இதன் அடிப்படையில் மத்திய நிதி அமைச்சக அதிகாரிகள் துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுடன் சமீபத்தில் ஆலோசனை நடத்தியுள்ளனர். அப்போது சர்வதேச வங்கிகளுடன் போட்டி போடக்கூடிய வகையிலான சில வங்கிகள் இருக்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் தற்போதுள்ள 12 பொதுத்துறை வங்கிகளை 2026-27 நிதியாண்டுக்குள் 3 பெரிய வங்கிகளாக ஒருங்கிணைக்கப்படலாம் என கூறப்படுகிறது. இதுகுறித்து SBI நிர்வாக இயக்குநர் அஸ்வினி திவாரி கூறும்போது, பொதுத்துறை வங்கிகளை இணைப்பது அரசின் முடிவு, அதே நேரம் பெரிய வங்கிகளுக்கான தேவையும் உள்ளது. உலகின் முதல் 20 வங்கிகளில் குறைந்தது 2 இந்திய வங்கிகள் இருக்க வேண்டும் என்றார். இதுபோல யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா நிர்வாக இயக்குநர் ஆசிஷ் பாண்டே கூறும்போது, வங்கிகள் முன்பெல்லாம் 1500 கோடி வரையிலான திட்டங்களுக்கு கடன் வழங்கின. இப்போது திட்டங்களின் மதிப்பு 15,000 கோடி வரை உயர்ந்ததால் பெரிய வங்கிகளுக்கான தேவை உள்ளது என்றார்.
ஒருங்கிணைப்பின் நோக்கங்கள்: உலக அளவில் போட்டியிடக்கூடிய பெரிய வங்கிகளை உருவாக்குதல், செயல்திறன் மற்றும் போட்டித்திறன் மேம்பாடு, பெரிய கடன்களை கையாளக்கூடிய நிதி வலிமை, ஆபத்து மேலாண்மை மேம்பாடு, டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் பயனடைவது. 2020-21 முதல் வரை 4837 பொதுத்துறை வங்கிக் கிளைகள் மூடப்பட்டன அல்லது இணைக்கப்பட்டன. ஒருங்கிணைப்பு தேவையா? இந்தியாவுக்கு உலகளவில் போட்டியிட பெரிய வங்கிகள் தேவை என மத்திய அரசு கருதுகிறது. உலகளவிலான வங்கிகள் இயற்கையாக வளர்வதற்கும் கட்டாய ஒருங்கிணைப்பால் உருவாகும் வளர்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒவ்வொரு வங்கிக்கும் தனித்துவமான பணியாளர் பண்பாடு மற்றும் கலாச்சாரம் உள்ளது. 2020இல் நிகழ்ந்த ஒருங்கிணைப்பில் இது ஒரு பெரிய சவாலாக மாறியது. இன்று வரை சில பிரச்சனைகள் தீரவே இல்லை. பெரிய வங்கி என்றால் எப்போதும் நல்லதா என்றால் இல்லை என்றே சொல்லலாம். பெரிய வங்கிகளும் தோல்வி அடைந்துள்ளன. இதற்கு உதாரணங்கள் உள்ளன. லேமன் பிரதர்ஸ் 2008 600 பில்லியன் டாலர் சொத்து. இதன் தோல்வி சர்வதேச அளவில் நிதி சீர்கேட்டுக்கு வித்திட்டது. வாஷிங்டன் மியூச்சுவல் 2008 307 பில்லியன் டாலர் தோல்விக்கு சப்ரைம் கடன்கள் காரணம். கிரெடிட் சூயிஸ் 2023 580 பில்லியன் டாலர் திவாலுக்கு ஊழல், மோசடி, நிர்வாக பிழைகள் காரணமாக கூறப்பட்டது. சிலிக்கான் வேலி பேங்க் 2023 210 மில்லியன் டாலர் வட்டி விகிதத்தை சரியாக கையாளாகாத நிர்வாக குறைபாடு. பெரிய வங்கிகள் தோல்வியுற்றால் அவற்றை மீட்பது கடுமையான அரசியல் மற்றும் பொருளாதார சவாலாக இருக்கும். சிறிய வங்கிகள் தோல்வியுற்றால் அது மத்திய வங்கியாலும் அரசாலும் எளிதில் சரி செய்ய வாய்ப்பு உண்டு. கட்டுப்பாடுகள். உலக அளவில் பெரிய வங்கிகளுக்கு கட்டுப்பாடுகள் அதிகம் விதிக்கப்படுகின்றன. இந்தியாவில் எஸ்பிஐ, HDFC வங்கிக்கும் தனி கட்டுப்பாடுகள் உள்ளன. இவற்றை செயல்பாட்டு செலவுகளை அதிகரிக்கின்றன. இந்திய வங்கி தோல்விகள். திவால் நிலைக்கு சென்ற நியூ இந்தியா கூட்டுறவு வங்கி, Yes Bank, Lakshmi Vilas Bank, PMC வங்கி போன்றவை அரசு மற்றும் ரிசர்வ் வங்கியின் முயற்சியால் மீட்கப்பட்டன. இண்டஸ் இண்ட் வங்கியில் தற்போது உள்ள சிக்கலை கணக்கியல் சிக்கல்கள் என்றும் அதை தோல்வி என்றும் ரிசர்வ் வங்கி கூறுகிறது. ஆனாலும் நிர்வாகத்தில் நம்பகத்தன்மை முக்கியம் என்பதே பொதுமக்களின் பார்வை. 2008இல் ஏற்பட்ட சர்வதேச நிதி சீர்கேட்டின் போது இந்தியா பெரும்பாலும் பாதிக்கப்படவில்லை. காரணம், வங்கிகளின் அளவு சிறியது. மேலும் ரிசர்வ் வங்கியின் ஒழுங்குமுறை வலிமை முக்கிய காரணம். வங்கிகள் மிகப்பெரிய அளவில் இருந்தால் வரும் பிரச்சனைகளும் மிகப்பெரியதாகவே இருக்கும். 2020இல் வங்கிகள் ஒருங்கிணைப்பு தேவையாக இருந்தது. அது நன்மைகளை கொடுத்தது. ஆனால் இப்போது நமக்கு மிகப்பெரிய வங்கிகள் தேவையே இல்லை. நன்னடத்தையும் நிதி ஒழுங்கையும் முன்னிலைப்படுத்தும் வங்கிகள் மட்டுமே தேவை. கட்டாய ஒருங்கிணைப்புக்கு பதிலாக இயற்கையான வளர்ச்சி மற்றும் வலிமையான ஒழுங்குமுறை, நிலையான பாதை இவையே நமக்கு தேவை. Bible talks about to prevent further merging of 12 public sector banks in India. In Proverbs chapter 1 verse 13 to 15. விலையுயர்ந்த சகலவித பொருட்களையும் கண்டடைவோம், கொள்ளை பொருளினால் நம்முடைய வீடுகளை நிரப்புவோம். எங்களோடே பங்காளியாயிரு, நம்மெல்லாருக்கும் ஒரே பை, அதாவது ஒரே குளோபல் பேங்க் இருக்கும் என்று இந்தியாவில் அவர்கள் சொல்வார்களாகில், என் மகனே, அதாவது 12 பப்ளிக் செக்டார் பேங்குகளே, நீ அவர்களோடு வழி நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக. ஆமேன். அப்படியே இந்தியாவில் Global Banks ஃபோர்ஸ்டு மெர்ஜராக நடக்காமல் தானாக முன்னேறுவதாக. ஆமேன்.